வாம்மா, வலது கால எடுத்து வச்சு வா.
மருமகளா இருந்தாலும் மகாலட்சுமியா இருந்தாலும் வெறும் கையோடு வர்றதை நீங்க விரும்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் சொர்ணலட்சுமியோடு வந்திருக்கேன்.
சொர்ணலட்சுமியா?
ம்,
ராசாத்தி கோடீஸ்வரம் பொண்ணுன்னு நிரூபிச்சுட்டு உள்ள போமா போமா. ஐயோ.
இந்தாங்க அண்ணி தீப்பெட்டி, கற்பூரம் ஏத்துங்க.
நீயே ஏத்துமா?
வேண்டாம் அண்ணி, என் கை ராசி இல்லாத கை.
ஏமா அப்படி சொல்ற?
சாந்தி அண்ணி இந்த வீட்டுக்கு வந்தப்போ நான் தான் கற்பூரம் ஏத்துனேன். ஆனா பாவம் அவங்க செத்து போயிட்டாங்க.
ஏன் மீனா, அந்த மாதிரி நானும் செத்து போயிடுவேன்னு உனக்கு பயமா இருக்கா? போடி பைத்தியக்காரி. அந்த அண்ணி கோழை, அதான் சாவு அவளை தைரியமா நெருங்கிடுச்சு. ஆனா இந்த அண்ணி யமனையே கூண்டுல நிறுத்தி அந்த அநியாயமான சாவுக்கு நியாயம் கேட்க வந்தவ. என்ன நெருங்கிறது அந்த ஆபத்துக்கே ஆபத்து. நீ தைரியமா கற்பூரத்தை ஏத்துமா. இத பாருங்க, நீங்க சாந்தியை மறக்கணும்னு நான் சொல்லல. ஆனா அவளை பத்தி நினைக்கிறத என்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்றேன். நான் வாழ்க்கப்பட்டது என்னமோ உங்களுக்கு தான். ஆனா நான் கட்டுப்பட்டது என் ஃப்ரெண்ட் சாந்தியோட அன்புக்கு தான். அவளால இந்த வீட்டுல சாதிக்க முடியாதத நான் சாதிச்சு காட்டத்தான் வந்திருக்கேன்.
அவளும் எவ்வளவு சாதிக்கணும்னு ஆசைப்பட்டா. ஆனா அவ ஆசை எதுவுமே நிறைவேறாம போச்சு.
நெருப்புக்கு தான் இறக்கம் இல்ல, உங்க அம்மாவுக்குமா? கர்ப்பமா இருக்கிற பொண்ணை சமையல் வேலை செய்ய வச்சு கஷ்டப்படுத்தி இருக்க வேண்டாம் இல்லையா?
ஆஹா, அம்மாவை குறை சொல்லாத, அவங்க ரொம்ப நல்லவங்க. வேலை செய்யாத வேலை செய்யாதன்னு சொன்ன போதெல்லாம் அவளா இழுத்து போட்டு செஞ்ச வேலை தான் அது. சொல்ல போனா சாந்தியோட சாவுக்கு காரணமே நான் தான்.
எப்படி?
அவ அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொன்னபோது நான் தான் தடுத்து நிறுத்தினேன். ஒருவேளை அவ அங்க போயிருந்தா அந்த விபத்தே நடந்திருக்காது இல்லையா?
ஏன் அவங்க அப்பா வீட்டுல ஸ்டவ் இல்லையா? இல்ல அவங்க சமைச்சிருக்க மாட்டாளா? இல்ல ஸ்டவ் தான் வெடிச்சிருக்காதா? அவ விதி இந்த வீட்டுல முடியணும்னு இருந்திருக்கு, அதான் எரிஞ்சு சாம்பலா போயிட்டா.
இனிமே நடக்க வேண்டியதை யோசிப்போம். ஆமா, உங்களுக்கு லீவ் இன்னும் எத்தனை நாளைக்கு?
லீவெல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்கு தான் வேலைக்கு போக மூடே இல்லை.
நோ, நீங்க வேலைக்கு போய்தான் ஆகணும். என் குறிக்கோள் நிறைவேறணும்னா நீங்க வெளியூர் போய்தான் தீரணும்.
என்ன சொல்ற?
என் குறிக்கோள் எல்லாம் நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். அதுக்காக தானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க வெளியூர் போனா உங்க வேதனைக்கு அது வடிகால அமையும். அப்புறம் உங்க இஷ்டம்.
என்ன கன்றாவி உத்தியோகம்பா? கல்யாணம் ஆகி 10 நாள் கூட ஆகல, பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு போறேங்கிற. சரி சரி, ஊருக்கு போன உடனே ஒரு நல்ல வீட்டை பிடிச்சி மருமகளை கூட்டிட்டு போ.
ஐயோ வேண்டாம் மாமா.
அப்ப உத்தியோகத்தை விட்டுட்டு இங்கேயே இருக்க சொல்றியா?
அது இல்ல மாமா, மூத்த மருமக செத்து போன கவலையில அத்தை இழைச்சு போயிட்டாங்க. அவங்கள நான் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்க வேண்டாமா?
என்ன என்ன கவனிச்சுக்கிறியா? அடாடாடாடா, என் மருமக எவ்வளவு நல்லவ.
சரி சரி, எனக்கு நேரமாச்சு, நான் வரேன். வரமா? வரேன்பா.
நல்லா இருக்கு.
நான் கவனிக்கவே இல்ல.
இப்ப கவனிய என்ன?
என்ன தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே கால் மேல கால் போட்டு உட்காருவேன். ஏந்திரியா
ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு புது மருமக பொண்ணு வந்திருக்கிறாளே, ஒரு கவர்தியா இருக்கட்டுமே உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்.
போயா.
சாரசம் வசீகரக்கண். யாரம்மா நீ? ஏன் பெட்ரூம்குள்ள வந்த?
நான் தான் அகிலு.
அகிலு நீயா? இந்த கவனை போட்டுக்கிட்டு நீ கச்சக்குன்னு வந்து இங்க நிக்கிற, என் மனசு பச்சக்கு பச்சக்குன்னு அடிச்சுக்குது.
போங்க, வெக்கமா இருக்கு.
கவுனை போட்ட உடனே உனக்கு வெக்கம் வந்துருச்சா? அதான் கண்ண கண்ணி போயிருக்குது. கள்ளி சொல்லவே இல்லையே. உன் புடவை என்ன ஆச்சு?
சும்மா இருங்க, எல்லாம் நம்ம மருமக செஞ்ச வேலை.
உன் புடவைய சுத்தமா உருவிட்டாளா?
இல்ல, கவுன மாட்டி விட்டுட்டா. பட்டணத்துல இருந்து வரும்போது நல்லா இருக்குன்னு சொல்லி இத கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டா. ஏங்க, இந்த கவுனை போட்ட உடனே காத்தோட்டமா ஜிலு ஜிலுன்னு இருக்குதுங்க.
உனக்கு ஜிலி ஜிலுன்னு காத்தோட்டமா இருக்குது. ஆனா இந்த கவுன்ல உன்னை பார்க்கும்போது எனக்கு புழுக்கமா புழுங்குது மனசு.
லைட்டா அணைங்க.
டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டியே, விடப்படாது.
என்னையே அணைக்கிறீங்க?
நீ தானே லைட்டா அணைங்கன்னு சொன்ன.
ஐயோ, நான் சொன்னது அந்த லைட்ட.
இதையா?
ஆ,
ஒரு செகண்ட் இந்த கவுனை கவிக்கிட்டு நான் எங்கேயோ போயிட்டேன்.
அத்தை அத்தை,
என்னம்மா, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல அத்தை, தூங்க போறதுக்கு முன்னாடி மாமியார் காலையும் மாமனார் காலையும் அமுக்கி விட்டா புண்ணியம்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
ஐயோ, கோடீஸ்வரம் பொண்ணு, நீ ஏன் காலை பிடிக்கிறதா? தப்புமா தப்பு.
போங்க அத்தை, அப்ப எனக்கு புண்ணியம் வரதுல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா?
நான் அப்படி சொல்லலம்மா. நீ என் காலை பிடிச்சா ஓன் கை வலிக்கும், ஓன் கை வலிச்சா என் நெஞ்சு வலிக்குமா.
இவளுக்கு நெஞ்சு வலிச்சதுன்னா எனக்கு குரல் வலியே வலிக்கும்.
சும்மா இருயா.
ஏதோ பாப்பா ஆசைப்படுது, புடிச்சிட்டு போட்டோமே, காசா பணமா? வாடி படுப்போம்.
யோ,
வாங்க படுப்போம்.
அம்மாடே, அத்தை உடம்பு கருங்கல் மாதிரி, நல்லா அழுத்தி பிடிச்சாதான் சுகமா தூங்குவா.
அது எப்படி மாமா உங்களுக்கு தெரியும்?
30 வருஷமா இவ கூட நான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேனே.
அத்தை, நான் நல்லா பிடிச்சு விடுறேன்.
ஆஹா, சொர்க்கத்துக்கே போற மாதிரி சுகமா இருக்குமா.
அத்தை, உங்க கையை கொடுங்க, சொடக்க எடுத்து விடுறேன்.
அது வேறயா அகிலே, உனக்கு ஒரு நேரம் தான்.
என் தங்கம், என் ராசாத்தி, என் கண்ணு.
ஐயோ, என்னாச்சு அத்தை? அத்தை என்னாச்சு? ஐயோ மாமா, ஐயோ சாரி அத்தை, நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
என் விரல் உடைஞ்சு போச்சுமா.
நான் மெல்ல தான் வளைச்சேன், அது படக்குன்னு உடைஞ்சு போச்சு. ஐயோ, தப்பா நினைக்காதீங்க அத்தை.
சேச்சே, உன்னை போய் தப்பா நினைப்பேனா?
சரி
ஒரு விரல் தானே.
மாமா, நான் உங்க காலை அமுக்கி விடட்டும்?
வேண்டாமா வேண்டாமா, பிடிக்கும் போது உணர்ச்சி வசப்படுவேன், உள்ள இருக்கிற எலும்பு உடையும், அதை அள்ளிக்கிட்டு பஸ் ஏறி நான் புத்தூர் போகணும். வேண்டாமா.
இல்ல மாமா, கொஞ்சோண்டு மாமா.
ஐயோ வேண்டாமா, தம்மா தூண்டு கூட வேண்டாம், என்னை மன்னிச்சு விட்டுறேன், போய் படுத்துக்க.
மாமா இத்தனோண்டு மாமா. சரி மாமா. மாமா மாமா, அத்தையே உம்முன்னு இருக்காங்க, அவங்களுக்கு என் மேல கோவமா?
அவ என்னைக்கு ஜம்முன்னு இருந்திருக்கிறா?
ஐயோ மாமா, நீங்க சிரிக்க சொல்லுங்க மாமா. அத்தை சிரிங்க அத்தை,
பாப்பா கெஞ்சது இல்ல, சிறிய முத்தா கொட்டிடும்.
சிரிங்க அத்தை. அப்பாடா, இப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கு. மாமா நான் வரேன் மாமா. அத்தை அழாம சிரிச்சுக்கிட்டே படுத்துக்கோங்க, நான் வரேன்.
கதவை சாத்திட்டு போ.
விரல ஆட்ட முடியல.
ஆட்ட முடியலையா? விரல ஆட்டி நாளைக்கு என்ன புல்லாங்குழல் கச்சேரியா பண்ண போற? ஏதோ கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு உணர்ச்சி வசப்பட்டு புடிச்சது, உடஞ்சிருச்சு, விடுவியா? மொத்தமா 3 லட்சம் வரதட்சணை வாங்கினதுக்கு ஒரு விரல தானே உடைச்சது. நியாயமா அவ உன் கையையே உடைச்சிருக்கணும்.
யோ
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன், இல்ல மன்னிச்சிரு. கோவம் இருந்துச்சுன்னா நான் அடியில படுத்துக்கிறேன்.
அண்ணே எனக்கு பசி அடங்கல அண்ணே.
தம்பி, என்னப்பா பிஸ்கட் தின்னு இருக்க, முறுக்கு தின்னு இருக்க, அப்புறம் வடை தின்னு இருக்க, இன்னுமா பசி அடங்கல?
ஒரு வாழைப்பழம் ஒண்ணு வாங்கி கூட.
வாழைப்பழம் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஆஹா ஆ அண்ணே பசி அடங்கி போச்சு.
நான் முதல்லயே தப்பு பண்ணிட்டேன். ஆரம்பத்திலே வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்திருந்தா பசி அடங்கியிருக்கும். தேவையில்லாம பிஸ்கட்டு முறுக்கு வடையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
தப்பு தானே?
ஆமா, 10,000 ரூபா இருக்கு. இந்த ஊர்ல என்ன வாங்கலாம்?
ஆறு ஓடுதுண்ணே, அதை வாங்கிடலாமா?
அது கண்டபடி ஓடும், அது பின்னால நம்ம அலைய முடியாது.
அப்போ நிக்கிற குளத்தை வாங்கிடலாமா?
அது வத்தி போயிடுமே.
சரியான மாங்காய் மடையனுளா இருப்பானோ போல இருக்கு. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எப்படியாவது ஏமாத்தி பறிச்சிடணும்.
தோலை கீழே ஓடுப்பா.
என்னையா ரெண்டு பேரும் ஊருக்கு புதுசா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எங்க ஊர்ல யாரும் தலையில பூந்தோட்டம் வளர்க்கறது கிடையாது. ஆமா, வியாபார விஷயமா வந்தீங்களா? என்ன வாங்க போறீங்க?
அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்க மூஞ்சிய பார்த்த உடனே தெரியுதே, வியாபார ரேகை அப்படியே படர்ந்து இருக்க. இத பாருங்கப்பா, நீங்க வச்சிருக்கிற பணத்துக்கு எதை வாங்கணுங்கிறத நான் காட்டுறேன். வாங்க.
முன்னால போங்க. தோலை எந்த மாங்காய் மடையும் போட்டான்?
அதானே.
ஏங்க வாங்கி தர்றேன்னு கூட்டிட்டு வந்துட்டு சும்மாவே வர்றீங்களே.
நல்லதா வாங்கி கொடுக்க வேண்டாமா? ஏயா, கைக்கு எட்டாத உயரத்துல இருக்கிற ஒரு பொருளை வாங்கிக்கிறியா?
தேங்காயா?
இல்ல.
பனங்கொட்டையா?
ஏன்பா இந்த காயையும் கொட்டையும் விட்டா உனக்கு ஒரே அளவும் தெரியாதா?
வேற என்ன?
நான் சொல்றது நிலாவை.
நிலாவை யாராவது வாங்குவாங்களா?
என்னைய அலட்சியமா நினைக்கிற? நிலாவுல ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதுனால தான் அமெரிக்காக்காரன் அங்க போயிட்டு வந்தான். இந்த பாரு, நிலாவை மட்டும் நீ வாங்கிட்டேன்னு வச்சுக்க, நிலாவை யாராவது பார்த்தாலோ இல்ல நிலாவை பத்தி பாட்டு பாடினாலோ வாடகை பணம் வசூல் பண்ணிக்கலாம். அப்படித்தானே நான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, நிலாவை வாங்கிடுவோமா?
வாண்டாண்ணே, ராத்திரி பூரா கண்ணை மூடிட்டு பாத்துட்டு இருக்கணும். பேசாம சூரியன் இருக்கான்னு கேளுங்க, அத வாங்கிடுவோம்.
அட பாவி, போன வாரம் வந்திருக்கப்படாதா? ரொம்ப முடையா இருந்துச்சு. சூரியனை ஒரு ஆளுக்கு வித்து கொசுருக்காக ரெண்டு மேகத்தையும் லாரியில ஏத்தி அமுச்சு வச்சேன். இந்த பாரு, இப்ப கூட நிலாவை ஒருத்தன் கூட கேட்கலன்னு.
கேட்கலன்னா என்ன, நாங்க கேட்கிறோம்ல.
வேணுமா? 5000 ரூபாய் தாத்தா.
இந்தாங்க.
அப்ப எடுத்துக்கிட்டு போறியா? நிலா நிலா போ போ.
ஒரு 250 ரூபா பணம் கொடுங்க.
எதுக்கு?
பாடுனா பணம் கேட்கணும்னு சொன்னீங்களே.
பெரிய ஆளியா, வித்தவங்கிட்டயே வாடகை கேக்குறேன். புறப்படு.
கொசுரு
கொசுரா? ஊர்ல என்ன கொத்தமல்லி வியாபாரமா? சரி கேட்டுவிட்டேன். நிலாவை சுத்தி நட்சத்திரம் எல்லாம் இருக்குது இல்ல, அதுல கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிட்டு போ.
சரி,
புறப்படு. ஆமா, உங்க ஊர்ல யாருக்காவது காத்து இடி மின்னல் இதெல்லாம் தேவைப்பட்டா என்கிட்ட அனுப்பி வை, சீப்பா தரேன்.
நாட்டாம சம்சாரம் நல்ல இடி வேணும்னு கேட்டாங்க, அனுப்பி வைக்கிறேன்.
அனுப்பி வை. இடியோட கொசுரா ரெண்டு இடி தாங்கியும் போட்டு அனுப்புறேன்.
நம்மளை ஏமாத்தவே முடியாது.
முதலாளி, அப்பாவிங்களை இப்படி அநியாயமா ஏமாத்துறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா முதலாளி?
சும்மாறா, ஏமாத்தினேனா? நீ ஓவரா பேசின, இவன் தான் ஆதி மனிதன் சொல்லி ஒன்னையும் வித்து விடுவேன். ஜாக்கிரதை.
முதலாளி.
அஸ்ஸலாமு. யார் பாய் நீங்க?
வீட்டுல உங்க பொண்ணு இல்லையே.
பொண்ணு இல்ல. நீங்க யாரு?
நல்ல வேலை பொண்ணு இல்ல சொல்லலாம். நான் தாங்க புரோக்கர் சிவராம ஐயர்.
ஐயரே, எதுக்காக இந்த பாய் வேஷம்?
எல்லாம் உங்க பொண்ணுக்கு பயந்துதான். அங்க மாப்பிள்ள இருக்கு இங்க மாப்பிள்ள இருக்குன்னு ஒவ்வொரு முறையும் உங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் குடுமையை பிடிச்சி அந்த பொண்ணு என்கிட்ட சண்டை போடுது. அதுக்காகத்தான் இப்படி
நல்லா வேஷம் போட்ட. சரி, இப்ப ஏதாவது பையன் போட்டோ கொண்டு வந்திருக்கியா?
கொண்டு வராம இருப்பனா?
கொடு.
கொடுக்குறேன்.
இது உன் போட்டோயா?
ஐயோ கொடுங்க கொடுங்க, அது அப்புறம் பாத்துக்கலாம். பையன் போட்டா குல்லாவில் இருக்கு.
குல்லாவிலையா?
ஆமா. எப்படி <laughs> பேரு ஏகாம்பரம், ஊர் சிதம்பரம், படிப்பு பிகாம், 80 ஏக்கர் நஞ்ச, 40 ஏக்கர் புஞ்ச. ஆளை நேர்ல பாத்தீங்கன்னா.
சிவராமையர, என் பொண்ணு வந்துட்டாப்ல இருக்கு.
உங்க பொண்ணா? ஐயோ,
அப்பா
ஒண்ணும் இல்ல.
என்னப்பா இது? கொடுங்கப்பா. யாருப்பா இது இவ்வளவு அழகா இருக்காரு?
அழகா இருக்கார்ல. இவர் வந்து என்ஜினியர் இல்ல டாக்டர்.
அப்பா, இவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன இல்ல.
இல்லையா?
நல்லா இருக்கார்ல.
நல்லா இருக்காரு. கலரா இருப்பாரா?
ஓ, நல்லா கலரா இருப்பாரு.
அப்பா, இவர் என்ன உயரம் இருப்பாரு?
உயரம் உயரம் உயரம்
5 அடி 6 அங்குலம்.
யோ பாயா, அங்க என்ன ஒளிஞ்சுகிட்டு இருக்க?
உனக்கு பயந்துக்கிட்டு தான்.
இங்க பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்ல. உண்மையை கண்டுபிடிக்கதான் இந்த மாப்பிளை பத்தி விசாரிச்சேன். ஆமா, இனிமே நீ இந்த புரோக்கர் தொழில செய்வியா?
செய்ய மாட்டேன்.
வேற என்ன தொழில் பாப்ப?
ஏதாவது பொட்டி கடை வச்சு பழத்துக்கிற. குடுமி விடுமா?
அது எப்படியா விடுவேன்? இனிமே நீ இந்த தொழிலை செய்வியா?
குடுமி விடுமா? குடுமி விடுமா?
செய்வியா?
செய்ய மாட்டேமா.
செய்வி.
ஆக புரோக்கரை ஒரு வழி பண்ணிட்ட.
நான் விரட்டின விரட்டல இந்நேரம் அந்த ஆளு தொழிலையே விட்டுருப்பான்.
ஆமா, கல்யாணம்னா ஏன் இப்படி வெறுக்கிற?
இந்த நாட்டுல பொண்டாட்டினா என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? பகல்ல சம்பளம் வாங்காத வேலைக்காரி, ராத்திரில ரேட்டு கேட்காத விபச்சாரி. தெரிஞ்சுக்கோ.
சச்ச, கணவன் மனைவிங்கிற உறவு புனிதமானது, அதை நீ கொச்சப்படுத்தாத.
<laughs> புனிதமான உறவா? சினிமாவுக்கு வேணா அப்படி டைட்டில் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில அப்படி இல்ல. புகுந்த வீடு ஒரு ஜூ மாதிரி. வரதட்சணைங்கிற டிக்கெட் வாங்கி உள்ள போனா அங்க மாமியாருங்கிற பெரிய புலி உருமும், மாமனாருங்கிற கரடி துள்ளும், நாத்தனாருங்கிற பாம்பு சீரும்.
போதும் போதும், நீயா ஏன் இப்படி பயங்கரமா கற்பனை பண்ணிக்கிற? நாம நடந்துக்கிற விதத்துல நடந்துக்கிட்டா புலி சிங்கம்லாம் கூட பசு மாதிரி சாதுவாயிடும்.
அடி போடி பைத்தியக்காரி, காதல் மயக்கத்துல நீ இப்படி எல்லாம் பேசுற.
நானா மேடம், எனக்கு வந்த மயக்கம் உங்களுக்கும் வரட்டும், வாழ்த்துக்கிறேன்.
ஐயோ வேண்டாமா, ஆள விடு.
ஹாய்.
ஹாய், வாங்க ஹீரோ வாங்க. உங்களுக்கு 100 ஆயுசு. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
நல்ல விதமாவா கெட்ட விதமாவா?
இவன் நல்ல விதமா தான் நினைச்சிட்டு இருக்கா, அந்த மாதிரி நீங்களும் நடந்துக்குங்க.
ஆண்களை எப்பவும் சந்தேக பார்வையில பாக்காதீங்க. நீங்க வேணா பாருங்க, உங்க ஃப்ரெண்ட ஒரு மகாராணி மாதிரி வச்சு காப்பாத்துறேன். அப்புறம் நீங்களே அவங்கள பார்த்து மனசு மாதிரி கல்யாணம் பண்ணிக்குவீங்க.
ஓஹோ, பாக்கலாம் பாக்கலாம். இத பாருங்க, இந்த பீச் பார்க்குன்னு அலையாம ஒழுங்கா பெத்தவங்களோட வந்து அவளை பொண்ணு கேக்குற வழியை பாருங்க.
அதை சொல்லிட்டு போதான் வந்தேன். சாந்தி, நான் இன்னைக்கே ஊருக்கு போறேன்.
ரொம்ப சந்தோஷம். யோ யோ, என்ன போங்க. என்னம்மா வெக்க வந்துருச்சுங்களா? அடச்சி போவியா?
போதுமா? போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கப்பா. இன்னும் எத்தனை நாளைக்கு என் கையால பரிமாற போறேன்? நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்துட்டா அவதானே உனக்கு பொண்ணும்.
என்னம்மா நீங்க?
இந்த ஊர்ல எத்தனையோ பேர் உனக்கு பொண்ணு கொடுக்க காத்துட்டு இருக்காங்கப்பா.
அம்மா, இந்த வீட்டுக்கு வர வேண்டிய மகாலட்சுமியை நானே செலக்ட் பண்ணிட்டேன்.
என்னடா சொல்ற? யார் அந்த பொண்ணு?
பேர் சாந்தி, பிஏ படிச்சிருக்கா. அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான் இருக்காரு.
கூட பிறந்தவங்க?
யாருமே இல்லம்மா.
ஆமா, எவ்வளவு வரதட்சணை தருவாங்க?
வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்புமா. ஏமா, நாம சேர்த்து வச்சிருக்கிற சொத்தே போதாதா?
டேய், நீ காதலிச்ச பொண்ணோட அட்ரஸ் கொடு, அவ அப்பா கிட்ட பேசி நான் வரதட்சணை வாங்கிக்கிறேன்.
அம்மா, நீ கேட்டாலும் அவர் கொடுக்கிற நிலைமையில இல்ல.
அப்படின்னா
பாவம், அவர் ஒரு ஏழை ஜோசியர்.
ஏழையா?
ஆமா.
அப்ப இந்த கல்யாணம் நடக்காது. நான் பாக்குற பொண்ணை நீ கல்யாணம் செஞ்சுக்கணும்.
அம்மா, கல்யாணம் நடந்தா அவ கூட தான் நடக்கும். இல்லைன்னா எனக்கு இந்த கல்யாணமே தேவையில்லை.